Welcome to Kollywood Talkies. நடிகர், வக்கீல், கதாசிரியர், சின்னத்திரை இயக்குனர் என பல முகங்களை கொண்டவர் வெந்நீராடை மூர்த்தி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சிதம்பரத்தில் பிறந்தார். இவரது தந்தையான கே ஆர் நடராஜன் கடலூர் மாவட்டத்தில் பிரபலமான வழக்கறிஞர். தந்தை வழியில் இவரும் வழக்கறிஞருக்கு படித்தார். சட்டப்படிப்பை முடித்த நேரத்தில் இவரது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் வேறொரு சீனியரிடம் ஜூனியராக பிராக்டிஸ் செய்ய விருப்பம் இல்லாமல் ஒரு புகழ்பெற்ற டைப்ரைட்டர் கம்பெனியில் விற்பனை பிரதிநிதியாக வேலைக்கு சேர்ந்தார். ஊர் ஊராக செல்லும் வேலை என்பதால் ஒரு வருடத்துக்கு மேல் அவரால் அந்த வேலையில் நீடிக்க முடியவில்லை. வேறு வேலை தேடிய போதுதான் இயக்குனர் ஸ்ரீதரின் உதவியாளர் சக்கரவர்த்தியின் அறிமுகம் கிடைத்தது இவருக்கு. சக்கரவர்த்தியிடம் ஸ்ரீதரின் படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா என இவர் கேட்க, மறுநாள் காலை ஸ்ரீதரிடம் மூர்த்தியை அறிமுகப்படுத்தினார் சக்கரவர்த்தி. இவரை பார்த்த ஸ்ரீதர், நீ ஏன் காமெடி ரோலில் நடிக்க வேண்டும், உனக்கு அதற்கான முகம் இல்லையே என்று கேட்க, மூர்த்தியோ என்னால் நகைச்சுவை வேடத்தில் நன்றாக நடிக்க முடியும் என பதில் கூறியுள்ளார். அதற்கு பிறகு இயக்குனர் ஸ்ரீதர் இவரை நடிக்க வைக்க முடிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெண்ணிற ஆடை என்ற படம் சாதாரண மூர்த்தியாக இருந்த இவரை வெந்நீராடை மூர்த்தியாக மாற்றியது. அதற்கு பிறகு ஆறு மாதங்கள் கழித்து காதல் படுத்தும் பாடு என்ற படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடித்தார் இவர். இவரின் குடும்பத்திடம் முதலில் தான் சினிமாவில் நடிப்பதை சொல்ல மிகவும் தயங்கியிருக்கிறார். பிறகு ஒரு நாள் உடல் நலம் சரியில்லாமல் இருந்த தனது தந்தையிடம் இதை பற்றி சொன்னபோது அவர் சில சிந்திக்கத்தக்க விஷயங்களை இவரிடம் சொல்லியிருக்கிறார். நீ சினிமாவில் நடிப்பது தவறு என்றோ அல்லது உன்னிடம் வாதிடவோ எனக்கு தெம்பில்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ கொஞ்சமாக சம்பாதித்தால் உன் வாழ்க்கை பிரச்சனையாகிவிடும். அதே நேரத்தில் அதிக சம்பாத்தியம் மிகவும் ஆபத்தானது என்று கூறியுள்ளார். அவர் ஆசையோ என்னவோ, என் வாழ்க்கை அப்படியே அமைந்தது. ஐம்பது வருடங்களுக்கும் மேல் சினிமாவில் இருக்கும் நான் சினிமாவில் உச்சத்தையும் தொடவில்லை, தரையிலும் விழவில்லை என்கிறார் வெந்நீராடை மூர்த்தி. இவர் தேங்காய் ஸ்ரீனிவாசன், சோ ஒய்ஜி மகேந்திரன், கவுண்டமணி செந்தில், வடிவேலு என அனைத்து நகைச்சுவை நடிகர்களுடனும் இணைந்து நடித்திருக்கிறார். இவர் பல படங்களில் நடித்த மணிமேகலாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு மனோ என்ற மகனும் இருக்கிறார். அதிகமாக எதற்கும் ஆசைப்படாதவர் இவர். அதனால் தான் இவர் வாழ்க்கை நிம்மதியாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.